வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கான 40 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Second grade teachers test batch link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கொஷின், மனிதநேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை பெட்ராக். செகண்ட் கொஷின், அரேபிய இரவுகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை பாக்தாத். தேர்டு கொஷின், வடிவியல் கணிதம் தொடர்பான அடிப்படை தேற்றங்களை முறைப்படுத்தியவர் யார்? சரியான விடை யூக்ளிட். ஃபோர்த் கொஷின், இந்தியா ஒரு தேசம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை அன்னி பெசன்ட். ஃபிஃப்த் கொஷின், மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சரியான விடை ஜார்ஜ் ஜோசப். சிக்ஸ்த் கொஷின், எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? சரியான விடை குஜராத். செவன்த் கொஷின், இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1919. எய்த்து கொஷின், உள்நாட்டு மீன்பிடிப்பில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? சரியான விடை ஆந்திர பிரதேசம். நைன்த் கொஷின், தங்க நூலிழை புரட்சி என்று அழைக்கப்படுவது? சரியான விடை சணல் உற்பத்தி. 10th question, Thirumurthy நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் உள்ளது? சரியான விடை திருப்பூர் மாவட்டம். 11th question, தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது? சரியான விடை சின்னக்கல்லார். 12th question, வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சரியான விடை தூத்துக்குடி மாவட்டம். 13th question, யாருடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு தாலமி புவி மாதிரியை உருவாக்கினார்? சரியான விடை ஹிப்பார்கஸ்.
14th question, agriculture என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான விடை லத்தீன் மொழி. 15th question, தமிழ்நாட்டின் எந்த பகுதியில் கலப்பு வேளாண்மை மேற்கொள்ளப்படுகிறது? சரியான விடை காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றுப்படுகை. 16th question, சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டு எப்போது அனுசரிக்கப்பட்டது? சரியான விடை 2023. 17th question, Neil சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு? சரியான விடை 1927. 18th question, divine comedy என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை தாந்தே. 19th question, Kerala கடற்கரையில் இருந்த பக்காரே துறைமுகம் பற்றிய செய்தியை கூறும் நூல் எது? சரியான விடை இயற்கை வரலாறு. கொஷின் நம்பர் 20, தமிழ்நாட்டில் உள்ள ஆற்று வடிநிலங்களின் எண்ணிக்கை? சரியான விடை 17. கொஷின் நம்பர் 21, இந்தியாவில் முதன் முதலில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் யார்? சரியான விடை Sir James Wilson. Question number 22, முதன் முதலில் GST வரியை அறிமுகம் செய்த நாடு எது? சரியான விடை பிரான்ஸ். கொஷின் நம்பர் 23, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை Annie Besant. Question number 24, Mullai Periyar அணை கட்டப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1895. கொஷின் நம்பர் 25, உலக சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஜவஹர்லால் நேரு. கொஷின் நம்பர் 26, இளவரசன் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை மாக்கியவல்லி. கொஷின் நம்பர் 27, இந்தியாவில் முதன் முதலில் வருமான வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1860.
Question number 28. பூமியின் விட்டத்தை துல்லியமாக கணக்கிட்டவர் யார்? சரியான விடை எரட்டோஸ்தெனிஸ். Question number 29. இந்திய சூரிய சக்தி நிறுவனத்தின் தலைமையகம் உள்ள இடம் எது? சரியான விடை புதுடெல்லி. Question number 30. தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது? தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை காவிரி. Question number 31. முக்கோணவியலை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை ஹிப்பார்கஸ். Question number 32. இத்தாலியில் வீசும் தலக்காற்றின் பெயர் என்ன? சரியான விடை போரா. Question number 33. மைய அட்ச சூறாவளி என்று அழைக்கப்படுவது? சரியான விடை கூடுதல் வெப்ப சூறாவளி. Question number 34. தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1981. Question number 35. இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல் எது? சரியான விடை திக்பாய் எண்ணெய் வயல். Question number 36. மேற்கு பசிபிக் பெருங்கடலில் வீசும் வெப்ப சூறாவளியின் பெயர் என்ன? சரியான விடை ஹரிகேன்கள். 37th question. ரோசாப்பூ துரை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை George Joseph. Question number 38. வெள்ளி இலை புரட்சி என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பருத்தி உற்பத்தி. Question number 39. Denmark நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? சரியான விடை போக்டிங். Question number 40. மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு முறையை அறிமுகம் செய்த குழு எது? சரியான விடை பல்வந்த் ராய் மேத்தா குழு.